ஆவியானவர் உங்களுக்குள்ள வரும்போது நீங்க உயிரடைய போறீங்க. ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில எதெல்லாம் உலர்ந்து போயிருக்குதோ, உலர்ந்த எலும்புகள் அப்படின்னு ஏன் போடப்பட்டிருக்கு அப்படின்னா ரொம்ப நாட்கள் ஆச்சு. ஹல்லேலூயா. அது உயிரடையும் அப்படிங்கிறதுக்கு எந்த சாத்தியக்கூறுமே அங்க இல்ல. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை தான் தேவன் உயிரடைய செய்து சேனைகளாக எழும்பி நிற்க செய்கிறாரு. ஆமென். லாசரு இறந்து நான்கு நாள் ஆனதுக்கு அப்புறம் லாசருவே வெளியே வா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை தேவன் பேசுகிறார். இயேசு கிறிஸ்து பேசும்போது அந்த வார்த்தையில இருக்கிற ஜீவன், தேவ ஆவி அவனை உயிரோடு எழுப்பி வந்துச்சு. ஆமென். இன்றைக்கு நமக்கு இருக்கிற சரீர பலவீனங்கள் ஏதோ ஒரு உறுப்பு பிரஷரா இருக்கலாம், இல்ல சுகரா இருக்கலாம், கால் வலி, கை வலி, ஏதோ ஒரு உறுப்பு வேலை பார்க்கல. ஆனா லாசருக்கு மொத்தமா வேலை பார்க்காம இறந்து நான்கு நாட்கள் ஆனதுக்கு அப்புறம் அவனை உயிரோடு எழுப்ப முடிஞ்ச தேவன். இததான் நான் பெருசா இவ்வளவு நாள் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா உலர்ந்த எலும்புகளுக்கு ஜீவனை கொடுக்க வல்ல தேவன் இன்றைக்கு உங்க நோய்கள் அவருக்கு எம்மாத்திரம். ஆமென். உங்க சரீரத்துல இருக்கக்கூடிய பலவீனங்கள் எம்மாத்திரம், நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கிற வேதனைகள் எம்மாத்திரம், தரித்திரம், இதெல்லாமே தேவன் உங்களுக்கு மாற்ற போகிறார். இந்த ஆண்டு உங்க வாழ்க்கையில நன்மைகளை மாத்திரம் தான் நீங்க சுதந்திரித்துக் கொள்ள போகிறீங்க. ஹல்லேலூயா. வாக்குத்தத்தத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறாரு. தீர்க்க தரிசனமா உரைத்தேன்னு எசேக்கியா சொல்றாரு. ஆனா தேவன் கொடுத்த வார்த்தையை சொல்லி இருக்கிறேன். இது உங்க வாழ்க்கையில நீங்க முயற்சி செய்து கிடைக்க போறது இல்ல, அவரே, ஆமென், தேவனே உங்களுக்காக செய்ய போகிறாரு. அதுல ஒரு வார்த்தை என்னுடைய இருதயத்துல ரொம்ப தொட்டது என்ன அப்படின்னா, இந்த உலர்ந்த எலும்புகள் உயிரடையுமான்னு தேவன் கேட்கும் போது எசேக்கியா தீர்க்கதரிசி சொல்றாரு, நீரே அறிவீர் அப்படின்னு. இதே பதில் இன்னொரு இடத்துல புதிய ஏற்பாடுல ஒருத்தர் சொல்லுவாரு. யாரு அப்படிங்கிறது ஞாபகம் வருதா உங்களுக்கு? பேதுரு. இன்னைக்கு பேதுருவை பற்றி நம்ம நிறைய தியானிச்சோம். பிரதர் சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க. ஆனா அந்த பேதுரு அந்த தேவ ஆவியை பெற்றுக் கொள்றதுக்கு முன்னாடி வேலைக்காரிகளுக்கு முன்பாக தேவனை மறுதலிக்கிறாரு. ஆமென். ஆனா ஆவியானவரை பெற்றதுக்கு அப்புறம் பெரிய பெரிய அதிகாரிகள், சகல அதிகாரமும் உடைய அதிகாரிகளுக்கு முன்னாடி போய் தேவன் பத்தி சுவிசேஷம் அறிவிக்கிறாரு, தேவனுக்கு சாட்சியா நிற்கிறாரு. இவ்வளவு பெரிய தைரியம் அவருக்கு எப்படி வந்துச்சு? இந்த பலத்தை கொடுத்தது பரிசுத்த ஆவியானவர். ஆமென்.